இந்த வீடியோவில் DTH activation எப்படி நடைபெறுகிறது, ஓகேங்களா? ஏன்னா இது full and full DTH activation பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் தான் நடக்கும். கஸ்டமருக்கு மெசேஜ் வரும், யார் என்ன பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பெருசாக தெரியாது. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் இதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு ஆக்டிவேஷன் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும், ஒரு சிலருக்கு ஆக்டிவேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகும், ஒரு சிலருக்கு ஒரு மணி நேரத்துலேயே வந்துடுவாங்க, இன்ஸ்டாலேஷன் முடிச்சிருவாங்க, எல்லாமே முடிச்சிருவாங்க. ஒரு சிலருக்கு 2 நாள் 3 நாள் கூட ஆகும். ஸோ இது எந்த காரணத்தினாலலாம் நடக்குது, எங்கே ஸ்லோ ஆகுது, எங்கே ஃபாஸ்ட் ஆகுது, இதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆல் DTH recharge பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரே நிமிஷத்தில் உங்கள் டிவி முன்னாடி இருந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா எல்லா ரீசார்ஜுக்குமே கிட்டத்தட்ட பிளாட்ஃபார்ம் ஃபீஸ்ன்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் DTH recharge பண்ணாலும் சரி, மொபைல் ரீசார்ஜ் பண்ணாலும் சரி, பேடிஎம் ஆகட்டும், இப்போ கூகுள் பேலேயே கூட எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாத்துக்குமே அந்த 1 ரூபா 2 ரூபா சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட என்ன அமௌண்ட் என்னவோ அந்த அமௌண்ட்டை மட்டும்தான் பே பண்ணுவீங்க. அதேமாதிரி நம்மக்கிட்ட பேக் வந்து கரெக்டாக உட்காரும். ஆன்லைனில் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் எதுலையுமே கரெக்டாக உட்காராது. உங்களுக்கு ஒன்று பேலன்ஸாக உட்காந்துரும், வேலிடேட்ன்றது கரெக்டாக வராது. நம்மக்கிட்ட 6 மாதம்னா அந்த 6 மாதம் வந்துடும், 1 இயர்னா 1 இயர் வந்துடும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறவங்க ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்கள் ஐடியா வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஆஃபர் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு சொல்கிறேன். ஆல் DTH new connection பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். வித்தின் 1 ஹவரில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள் 9585006736. செட்டாப் பாக்ஸ் மட்டும் தேவைப்பட்டாலும் சரி, ஃபுல் செட்டாக தேவைப்பட்டாலும் சரி, ரீசார்ஜ் மட்டும் தேவைப்பட்டாலும் சரி, ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா சர்வீஸ் தேவைப்பட்டதுனால வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டிஷ்ஷே உங்ககிட்ட வாங்கலை அப்படின்னாலும் சர்வீஸ் தேவைப்பட்டாலும் நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் 9585006736. இப்போ வாங்க, அது மாதிரி எல்லா டிடிஹெச்சுமே Airtel, Tata Play, Videocon, Sun Direct எல்லா டிஷ்ஷுமே பாங்க. வீடியோ உள்ள போயிடலாம் வாங்க. நார்மலாக ஓகேங்களா, ஒரு கஸ்டமர் வராரு. நான் எக்ஸாம்பிள் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களையே எடுத்துக்கிறேன். ஒரு கஸ்டமர் வந்து வராரு. எங்கள் டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா இப்போ காஞ்சிபுரம் தான். ஸோ காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு கஸ்டமர் வந்து வராரு. புதுசாக நியூ கனெக்ஷன் DTH வாங்கணும்னு சொல்லிட்டு வராரு. ஓகேங்களா, நான் இது ஏர்டெல் வச்சு சொல்கிறேன். ஏர்டெல் ஆப்பை நான் இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறேன். ஏர்டெல் வச்சே சொல்கிறேன். எல்லாத்துலேயும் சேம் ப்ராசஸ் தான், பெரிய வித்தியாசம்ன்றது கிடையவே கிடையாது. ஸோ ஏர்டெலுக்காக என்கிட்ட வராரு. அது ஆஃபீஸில் வந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஆன்லைன் மூலிமா கால் பண்ணி பேசினாலும் சரி, எப்படி பேசினாலும் சரி, ப்ராசஸ் வந்து ஒன்று தான். ஸோ இதேமாதிரி கால் பண்ணி கேட்குறாரு என்கிட்ட, சார் இது மாதிரி நியூ கனெக்ஷன் சொல்லியிருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரைஸ்லாம் சொல்கிறேன். ஓகேங்களா, ப்ரைஸ்லாம் சொல்கிறேன், டீட்டெயில் சேனல் லிஸ்ட்லாம் சொல்கிறேன், எல்லாமே சொல்லி முடிச்சிடறேன். அவரும் கன்ஃபார்ம் பண்ணிடுறார், எனக்கு நியூ கனெக்ஷன் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறார். ஸோ பேமெண்ட்டு கொடுத்துட்டு போகிறார். ஒரு சிலர் வந்து பேமெண்ட் கொடுத்துட்டு போவாங்க, ஒரு சிலர் அங்கே வந்ததுக்கப்புறம் பேமெண்ட் வாங்கி சொல்லுவாங்க. இது ரெண்டு ஆப்ஷனுமே நம்மக்கிட்ட அவைலபிள். நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி எடுத்தனாலும் நம்மக்கிட்ட நியூ கனெக்ஷன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா, இல்லை ஃபுல் பேமெண்ட் கட்டிட்டு எடுத்தனாலும் எடுத்துக்கலாம். ஸோ கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு 200 300 மட்டும் முன்னாடியே வாங்கிப்போம். பேலன்ஸ் அமௌண்ட் வந்து இன்ஸ்டாலேஷன் ஆக்டிவேஷன் படம் வந்ததுக்கப்புறம் வாங்கிப்போம்.
ஓகே, சரி, இப்போது நம்மக்கிட்ட ஆஃப்லைன் காஞ்சிபுரத்துலேயே வராரு. காஞ்சிபுரத்துலேயே வரதுனால நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கலாம். அவர் வீட்டுக்கு போயிட்டு இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமே அமௌண்ட் வாங்கிக்கலாம். அவர் ஒரு 500 மட்டும் முன்னாடியே கொடுத்துட்டார். ஓகேங்களா, ஒரு 500 முன்னாடியே கொடுத்துட்டார் அட்வான்ஸ் மாதிரி. இப்போ என்ன ப்ராசஸ் நடக்கும்னா, டெக்னீஷியனை வந்து கஸ்டமர் வீட்டுக்கு அனுப்புவோம். ஓகேங்களா, ஒன்று. அதேமாரி ஆஃபீஸில் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டரில் ஒரு டிஸ்ட்ரிக்கு, ஓகேங்களா, ஒரு மாவட்டத்தில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ் தான் இருக்கும். ஓகேங்களா. ஸோ ஒரு சில இடத்துல டெக்னீஷியனே புக்கிங் போடுவாங்க. எல்லாருக்கிட்டையுமே ஆப் இருக்கும். நான் அந்த ஆப்பும் காட்டுறேன். ஏர்டெல் ஆப் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ ஏர்டெல் ஆப்பு, இந்த ஆப்பில் எல்லாருக்கிட்டையுமே டெக்னீஷியனே இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, ஒரு சிலர் வந்து இந்த ஆப் வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் ஆப் வச்சுருக்க மாட்டாங்க. நம்ம சைடில் நம்ம ஆப் வச்சுட்டு இருக்கிறோம். ஸோ புக்கிங் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தான் போடுவோம். உங்களுக்கு எடுத்த உடனே என்ன பண்ணுவோன்னா, உங்கள் மொபைல் நம்பர் வந்து போடுவோம். இப்போ எல்லா டீட்டெயில்ஸுலையுமே வந்துருச்சு. ஆல்ரெடி இருக்கிற மொபைல் நம்பரில் எந்த கனெக்ஷனும் இருக்கக்கூடாது. நான் ஏர்டெல் உங்களுக்காக போடுறேன் அப்படின்னா, இப்போ என்கிட்ட ஏர்டெலுக்காக ஒரு கனெக்ஷன் வந்தார்ல, அவர்கிட்ட நம்பர் வாங்கிப்பேன். ஏற்கனவே கனெக்ஷன் யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்பேன். மேக்ஸிமம் யூஸ் பண்ணாமல் தான் இருப்பாங்க. அவங்க ஆல்ரெடி கேபிள் யூஸ் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா, கேபிள் யூஸ் பண்ணியிருந்தால் எதுவும் ஏர்டெல் கனெக்ஷன் வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க மொபைல் நம்பர் கூட போட்டு சப்மிட்னு கொடுப்பேன். கொடுத்துட்டா அவங்க மேலாக ஃபீமேலாக, அவங்க first name, last name, date of birth, mobile number, address, full address, landmark, pincode, இது எல்லாமே கேட்கும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே என்டர் பண்ணுவேன். இது எல்லாமே கொடுத்துட்டு என்ன பேக் கேட்குறாங்க, ஹெச்டி பேக்கா நார்மல் பேக்கா. இப்போ எல்லாத்துலேயுமே என்ன ஹெச்டி பேக் வந்துருச்சு. ஸோ ஹெச்டி பேக் தான் செலக்ட் பண்ணுவோம். அது மாதிரி என்ன பாக்ஸ் போட போகிறோம் அந்த பாக்ஸை செலக்ட் பண்ணுவோம். என்ன பிளான் அந்த பிளானை செலக்ட் பண்ணுவோம். இது மூணு மட்டும் செலக்ட் பண்ணி முடிச்சிருவோம். முடித்த உடனே ஓகேங்களா, ஸோ ரீசார்ஜும் நாங்கள் பண்ணி முடிச்சிருவோம். புக்கிங் போட சொல்லி இதே ஏர்டெல்லில் புக்கிங் போட சொல்லி ரீசார்ஜ் பண்ணி முடிச்சிருவோம். அதுக்கப்புறமும் போடலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ புக்கிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கஸ்டமருக்கு மெசேஜ் போயிடும். மேக்ஸிமம் கஸ்டமருக்கு மெசேஜ் போயிடும். 90-95% கஸ்டமருக்கு வந்து மெசேஜ் போயிடும். இதுமாதிரி ஏர்டெல் நியூ கனெக்ஷன் எடுத்துருக்கிறீங்க, இந்த பிளான் எடுத்துருக்கிறீங்க, உங்களுக்கு இத்தனை டைமில் ஆள் வருவாங்கன்னு சொல்லிட்டு புக்கிங் முடிஞ்சோடனே கஸ்டமருக்கு மெசேஜ் போயிடும். ஒரு சில சமயத்தில் ஏதோ சர்வர் டவுனாக இருக்குது, DTH server இப்போ ப்ராப்ளமாக இருக்குது, ஏதோ ஒரு சமயத்தில் வேணால் மெசேஜ் போகாமல் இருக்கலாம். பட் மேக்ஸிமம் மெசேஜ் வந்து கஸ்டமருக்கு போயிடும். ஓகே, இப்போ வந்து புக்கிங் முடிஞ்சிருச்சு. புக்கிங் முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து டெக்னீஷியன் அலோகேட் பண்ணா அவங்களுக்கு. சரி, இந்த புக்கிங் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருமா இல்லை ஸ்லோவாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஸ்டமர் வந்து கம்மியாக இருக்கிறாங்க. ஓகேங்களா, கஸ்டமர் கம்மியாக இருக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு அந்த ஆஃபீஸுக்கு நீங்கள் தான் முத முதல்ல போகிறீங்க, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு கஸ்டமர் தான், உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு புக்கிங் போடுவாங்க. புக்கிங் போட என்ன இந்த டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு ஃபில் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம், 10 நிமிஷம், இல்லை அதிகபட்சம் கால் மணி நேரம், இல்லை அதிகபட்சம் அரை மணி நேரம்னு எடுத்துங்க. அரை மணி நேரம் தான் ஆகும். ஸோ எந்த கஸ்டமரும் இல்லை, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு கஸ்டமர் அப்படின்ற பட்சத்தில். இல்லை நான் புக் பண்ணாலும் சரி, நான் புக் பண்ணாலும் எனக்கு அதிகபட்சம் அரை மணி நேரம் தான் ஆகும்.
இல்லை கஸ்டமர் ஆல்ரெடி எனக்கு புக் பண்ண வேண்டியதே ஒரு 3 நாள் இருக்குது, இல்லை ஒரு 10 இருக்குதுன்னு வச்சுப்போம். 10 இருக்குன்னா ஸோ அந்த 10 முடிச்சுட்டு தான் 11 நாள் தான் உங்களை பார்ப்பேன். ஓகேங்களா? அந்த 10 முடிச்சுட்டு 11 தான் உங்களை பார்ப்பேன். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் காலைல ஒரு 10 மணிக்கு வந்து என்கிட்ட டிஷ் வேணும்னு சொல்லிட்டு போயிட்டீங்க அப்படின்னா எனக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னா 10:30க்கெல்லாம் உங்களுக்கு புக் பண்ணி முடிச்சிருவேன், உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். இல்லை ஆல்ரெடி எனக்கு ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னா ஸோ அந்த 10 பேரும் முடிச்சுட்டு 11ஆவதாக தான் உங்களை போடுவேன். ஸோ அப்படின்னு சொல்ல எல்லாருக்கும் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் கணக்கு வச்சா கூட 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும் உங்களுக்கு புக்கிங் போடுவேன். ஓகேங்களா? உங்களுக்கு புக்கிங் போடுவேன் 1 மணி நேரத்தில். ஸோ இப்போ 10 மணிக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ஒரு 11, 11:30, 11:30க்கு தான் நான் உங்களுக்கு புக்கிங்கே போடுவேன். அப்போ தான் உங்களுக்கு மெசேஜே வரும். இது வந்து புக்கிங் போட சொல்ல நடக்கிறது. இல்லை ஒரு வேளை சர்வர் டவுனாக இருக்குது, இல்லை ஆஃபீஸில் ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஆஃபீஸில் நெட்டு ப்ராப்ளம், இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா ஒரு சில டைமில் இல்லை ஒரு சில ஆஃபீஸில் நீங்கள் காலைல சொல்லிட்டு இருப்பீங்க, காலைல 10 மணிக்கு சொல்லிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு எப்போ புக்கிங் போடுவாங்கன்னா கிட்டத்தட்ட மதியம் இல்லை ஈவினிங் தான் புக்கிங்கே விடுவாங்க. இதுவும் நடக்கும், நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது பேக்ரவுண்டில் என்ன நடக்குது அப்படின்னு கஸ்டமருக்கு தெரியறதுக்காக தான் இந்த வீடியோவே ஃபுல் அண்ட் ஃபுல். இப்படியும் உங்களுக்கு நடக்கும். ஸோ புக்கிங்லேயே இவ்வளோ டைம் டிலேவும் நடக்கலாம், இவ்வளோ ஃபாஸ்ட்டாகவும் முடிக்கலாம். ஓகேங்களா? புக்கிங் முடிஞ்சிச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து இன்ஸ்டாலேஷன், ஆக்டிவேஷன். ஸோ மூணே மூணு ப்ராசஸ் தான். DTH ஆக்டிவேஷனை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து புக்கிங்கு, நெக்ஸ்ட்டு இன்ஸ்டாலேஷனு, அதுக்கப்புறம் ஆக்டிவேஷன். ஸோ இப்போ வந்து இன்ஸ்டாலேஷனுக்கு போய்டுவோம். ஸோ புக்கிங் முடித்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஃபீஸில் இருக்கிறாங்க அப்படின்னா ஆஃபீஸ்லேருந்து டெக்னீஷியனை வந்து அலோகேட் பண்ணுவாங்க. யார் வந்து அந்த ஏரியாவுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த டெக்னீஷியன் வந்து ஃப்ரீயாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த டெக்னீஷியனை வந்து அந்த ஏரியாவுக்கு அனுப்புவாங்க. இப்போ நம்ம சைடில் நம்ம காஞ்சிபுரத்துலேயே இருக்கிறோம், நம்மளே புக் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமே புக் பண்ணி முடிச்சிருவோம். அதுமாதிரி மேக்ஸிமம் காஞ்சிபுரத்தில் நான் தான் இன்ஸ்டாலேஷனுக்கு போவேன். ஓகேங்களா? ஒரு சில சமயம் வேறு யாரும் போவாங்க, மேக்ஸிமம் நான் தான் போவேன். ஸோ நான் போகிறேன் அப்படின்னா சீக்கிரமாகவே போயிடுவேன். ஏன்னா ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டுக்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். வித்தின் 1 ஹவரில் நியூ கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி. ஏன்னா கஸ்டமருக்கு தேவை ஸ்பீடு தான் எதிர்பார்க்குறாங்க, அந்த ஒரு காரணத்தினாலையும். சரி, இப்போ இன்ஸ்டாலேஷன் எப்படி எப்படிலாம் நடக்கலாம். ஒன்று, டெக்னீஷியன் ஃப்ரீயாக இருக்கிறாரு அப்படின்னா ஸோ 10:30க்கெலாம் உங்களுக்கு புக்கிங் போட்டாங்க, 11, 11:30க்கெலாம் நீங்கள் இருக்கிற ஏரியாவுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். இது உங்கள் வீடு வந்து பக்கத்துலேயே இருக்குது, ஆஃபீஸ்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது, ஆஃபீஸ்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இல்லை 10 கிலோமீட்டர் பக்கத்துலேயே இருக்குது அப்படின்ற பட்சத்தில். ஓகேங்களா? ஸோ புக்கிங் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இன்ஸ்டாலேஷனுக்கு வர சொல்ல உங்களுக்கு நீங்கள் 10 மணிக்கு ஆஃபீஸில் சொன்னீங்க, 10:30க்கெலாம் உங்களுக்கு புக்கிங் முடிச்சிட்டாங்க, டெக்னீஷியன் கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்குன்னா 11, 11:30க்கெலாம் வந்துடுவாங்க டெக்னீஷியன் உங்கள் வீட்டுக்கு. இல்லை உங்கள் வீடு வந்து ஆஃபீஸுக்கும் உங்கள் வீடுக்கும் ஒரு 20 கிலோமீட்டர் தூரமாக இருக்குது, இல்லை 30 கிலோமீட்டர் தூரமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக லேட்டாக வருவாங்க. ஏன்னா ஒன்று உங்கள் டிஸ்டன்ஸ் வந்து தூரம். ஓகேங்களா? டிஸ்டன்ஸ் வந்து தூரம். அதுமாதிரி டெக்னீஷியன் எல்லாருமே எதிர்பார்க்குறது என்னென்னா லோக்கல் ஒர்க் வந்து சீக்கிரமாக முடிச்சிருவாங்க.
ஆஃபீஸ்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே 10 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குன்னா அதை சீக்கிரமாகவே முடிச்சிருவாங்க. ஏன்னா பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் போயிட்டு வரத்துக்கும் பக்கத்துலேயே இருக்கிற 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. ஏன் அப்படின்னா லோக்கல்லேயே முடித்தாங்கன்னா ஒரு வேலைக்கு பதில் 2 வேலை 3 வேலை முடிச்சிடலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு இன்ஸ்டாலேஷன் வருதுன்னா கூட அவ்வளோ தூரம் போய் செய்கிறதுக்கு இங்கே லோக்கல்லேயே செஞ்சாங்கன்னா ஒரு இன்ஸ்டாலேஷனுக்கு 2 இன்ஸ்டாலேஷன் முடிச்சிடலாம். ஆனால் உங்களுக்காக அவ்வளோ தூரத்துக்கு வராங்கன்னா உங்கள் இன்ஸ்டாலேஷன் முடிக்கவே 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகிடும். இந்த ஒரு காரணத்தினாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்னீஷியன் வரவர் சீக்கிரமாகவும் வரலாம், லேட்டாகவும் வரலாம். இப்போ அடுத்தது ஓகேங்களா, இந்த ப்ராப்ளம் ஒன்று வந்து கிலோமீட்டரில் டிஃப்ரென்ஸ் வரும். பக்கத்துலேயே இருக்கிறீங்கன்னா சீக்கிரமாக முடிச்சிருவாங்க, தூரமாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இன்னொன்று, இந்த மழை டைமில், மழை காலங்களில், இந்த மழை காலங்களில் என்ன ஆகும்னா லேசாக தூறல் போடுது, இல்லை மழை அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக உங்கள் இன்ஸ்டாலேஷன் வரதுக்கு ரொம்ப ரொம்ப டிலே ஆகும். ஏன் டிலே ஆகும்னா டெக்னீஷியன் எதனா ரெயின் கோட்டு போட்டு வந்துடுறாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவர் யூஸ் பண்ணுறாருல டூல்ஸு, அவர் யூஸ் பண்ணுற சேட்டலைட் மீட்டர் ஆகட்டும், அவர் யூஸ் பண்ணுற ட்ரில்லிங் மிஷின் ஆகட்டும், எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கலு எலக்ட்ரானிக்ஸ் பொருள். ஸோ அப்படி இருக்க சொல்ல எதனாச்சும் ஒரு ட்ரில்லிங் மிஷினில் தண்ணி இறங்கிடுச்சுனாலோ இல்லை அவர் வச்சுருக்கிற மீட்டரில் தண்ணி இறங்கிடுச்சுனாலோ முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட 6000 ரூபா 7000 ரூபா பொருள் முடிஞ்சு போச்சு, ஒரே நிமிஷத்தில் முடிஞ்சு போச்சு. இந்த காரணத்துக்காகவே பார்த்தீங்கன்னா அதேமாரி மழை டைமில் சிக்னல் வைக்க முடியாது. எக்ஸாம்பிளுக்கு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு போயிட்டாங்க அப்படின்னா டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் full and full outdoor work தான். வீட்டுக்குள்ளே வந்து பாக்ஸை உங்களுக்கு கனெக்ட் பண்ணுவாங்களே கண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு எல்லாமே அவுட்டோர் ஒர்க்கு தான். வெளியே தான், மொட்டை மாடியில் தான் உங்களுக்கு வேலையே. ஸோ அப்படின்னு இருக்க சொல்ல மழை இருக்குது அப்படின்னா கன்ஃபார்ம் டிலே ஆகும். நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டீங்க, அன்றைக்கி ஃபுல்லாக மழையாக இருக்குன்னா கண்டிப்பாக அன்றைக்கி ஃபுல்லாக கூட வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? இதனாலேயும் வர டெக்னீஷியன் லேட்டாக ஆகலாம், இல்லை இன்ஸ்டாலேஷன் வரதுக்கு டைம் ஆகலாம். இல்லை 10 மணிக்கு புக் பண்ணீங்க, 10 மணிக்கு புக் பண்ணீங்க, 10:30க்கெலாம் உங்களுக்கு மெசேஜ் வந்துருச்சு, நீங்கள் பக்கத்துலேயே இருக்கிறீங்க அப்படின்னா 11க்கெலாம் உங்களுக்கு வந்துடுவாங்க, 11:30க்கெலாம் இன்ஸ்டாலேஷனே முடிச்சிடுவாங்க, டிஷ்ஷு மாட்டி வச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. ஓகேங்களா? இப்படியும் நடக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போது புக்கிங் பார்த்துட்டோம், இன்ஸ்டாலேஷன் பார்த்துட்டோம், கடைசியாக ஆக்டிவேஷன். இந்த ஆக்டிவேஷனில் இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் ஓகேங்களா, டிசம்பர் 2023 நான் இப்போ இந்த வீடியோ போடுறேன். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே QR method வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அது முக்கியமாக ஏர்டெல்லில், டாடா பிளேயில் இந்த ரெண்டு டிஷ்லையுமே பார்த்தீங்கன்னா QR method எடுத்துகிட்டு வந்தாங்க. QR method எடுத்துகிட்டு வந்ததுனால QR கோடு எடுத்த உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேஷன் ஆகிடும். அதான் QR கோடு எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஆக்டிவேஷனே போடுற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த QR கோடு எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஆக்டிவேஷனே போடுற மாதிரி இருக்கிறதுனால மேக்ஸிமம் உங்களுக்கு ஆக்டிவேஷன் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? அவங்க டிஷ்ஷு போட்ட உடனே, இன்ஸ்டாலேஷன் பண்ண உடனே உங்களுக்கு ஆக்டிவேஷன் முடிஞ்சிடும்.
ஒருவேளை ஏதோ சர்வர் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை எதனா சிக்னல் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஆஃபீஸில் ஆர்டர் அதிகமாக இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்ற பட்சத்தில் ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கும் லேட் ஆகலாம். ஓகேங்களா? ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கும் லேட் ஆகலாம். ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிய வேண்டியது ஒரு மணி நேரம் 2 மணி நேரமோ, இல்லை உங்களுக்கு காலையிலே வந்து ஆக்டிவேஷன் இன்ஸ்டாலேஷன் இப்படி எல்லாம் புக்கிங் போட்டிருப்பாங்க, இன்ஸ்டாலேஷன் டிஷ்ஷெல்லாம் மாட்டிட்டு இருப்பாங்க. ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு மதியம் கூட ஆகலாம், இல்லை ஈவினிங் கூட ஆகலாம். ஸோ இந்த டிலே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். ஏன்னா இது வந்து நம்ம கஸ்டமருக்கே நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதுக்காக தான் ஸோ இந்த பேக்ரவுண்டில் என்னென்ன ஒர்க்கு, ஏன்னா கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் முன்ன சொன்னதே தான், ஒரு ஆஃபீஸுக்கோ போயிருப்பாங்க, இல்லை ஆன்லைன்லேயும் சரி பணம் கட்டிட்டு இருப்பாங்க. என்ன நம்ம எப்பயும் கட்டோம், ஆனால் இன்னும் ஆள் வரலையே ஆள். ஸோ கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் என்ன எப்படி இருக்குன்னா ஒரு மணி நேரத்தில் வந்து முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பேக்ரவுண்டில் நடக்கிற ஒர்க் வந்து அவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? பேக்ரவுண்டில் நடக்கிற ஒர்க் வந்து கஸ்டமருக்கு தெரியாது. ஸோ அப்படின்னு சொல்ல அவங்க எதிர்பார்க்குறது அதுதான், இன்னும் ஆள் வரலையே, ஏன் ஆள் வரலை, நம்ம படம் கட்டி 1 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இன்ஸ்டாலேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது 1 ஹவர்லேயும் சரி. எக்ஸாம்பிளுக்கு நம்மளுக்கு நடந்ததே சொல்கிறேன். ஒரு சில கஸ்டமருக்குலாம் பார்த்தீங்கன்னா அது சென்னையாக இருந்தாலும் சரி, மற்ற டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, 1 மணி நேரத்தில் எனக்கு முடிஞ்சிருக்கு. 10 மணிக்கு ஆர்டர் புக் பண்ணியிருப்பேன். அதேமாதிரி எல்லா ஆஃபீஸுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு 10 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஆஃபீஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 7 இல்லை 10 to 8 அந்த மாதிரி தான் இருக்கும். DTH ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் டைமிங் மேக்ஸிமம் டைமிங் சொல்கிறேன், சேமாக இருக்கிற டைமிங் சொல்கிறேன். ஒரு சில ஆஃபீஸ் காலைல 9 மணி கூட இருக்கலாம், ஒரு சில ஆஃபீஸ் நைட்டு 9 மணி கூட இருக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் மேக்ஸிமம் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா காலைல 10 மணிலேருந்து நைட்டு ஒரு 7 மணி இல்லை 8 மணிக்குள்ளே. ஏன்னா நைட்டு ஆக்டிவேஷன் வந்து மேக்ஸிமம் நைட் இன்ஸ்டாலேஷன் ஆக்டிவேஷன் வந்து அதிகமாக பண்ண மாட்டாங்க அந்த காரணத்தினால. ஸோ இந்த காரணத்தினாலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவும் முடியலாம், லேட்டாகவும் முடியலாம். ஸோ நம்மளுக்கு நடந்ததே சொல்கிறேன். ஒரு சில கஸ்டமருக்குலாம் 10 மணிக்கு நான் புக்கிங் போட்டேன் அப்படின்னா 11 மணிக்கே முடிஞ்சிடும். ஓகேங்களா? வித்தின் 1 ஹவரில் அது எந்த இடமா இருந்தாலும் சரி முடிஞ்சிடும். ஸோ ஒரு எனக்கே தெரியாது ஆள் போனாங்களா, இன்ஸ்டாலேஷன் பண்ணாங்களா, ஆக்டிவேஷன் போட்டாங்களான்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. கடைசியில் பார்த்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் வந்து நிற்கும் 11 மணிக்கெலாம் ஆக்டிவேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே ஒரு சில இடத்துல காலைல போட்டது ஈவினிங் தான் ஆள் போயிருப்பாங்களே, ஈவினிங் தான் ஆள் போயிருப்பாங்க, ஈவினிங் தான் ஆக்டிவேஷனே நடந்திருக்கும். ஸோ காலைல அது அந்த ஆர்டரும் அதே 10 மணிக்கு தான் போட்டிருப்பேன், ஆனால் ஈவினிங் தான் போயிருப்பாங்களே, ஈவினிங் தான் முடிச்சிருப்பாங்களே. இதுவே ஒரு சில இடத்துல ஒன்று மலையாளம்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடுக்குறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட நாளைக்கு தான் போயிருப்பாங்க. ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாக மழையாக இருந்திருக்கும், மறுநாள் தான் போயிருப்பாங்க. இதுவே இன்னும் ஒரு சில இடத்துல ஏதோ ஒரு ப்ராப்ளம், டெக்னீஷியன் இல்லை, இல்லை கஸ்டமர் பிளேஸ் வந்து ரொம்ப தூரம் அப்படின்ற பட்சத்தில் இன்றைக்கி கொடுக்குறேன் அப்படின்னா நாளைக்கு காலையிலையோ இல்லை நாளைக்கு ஈவினிங்காக தான் அந்த ஆர்டரே முடிச்சிருப்பாங்க.
ஓகேங்களா? இது வந்து எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் கொடுத்தாலும் சரி, ஆஃப்லைனில் ஆர்டர் கொடுத்தாலும் சரி, சேம் ப்ராசஸ் தான். ஸோ நம்ம சைடில் அதனால தான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வித்தின் 1 ஹவரில். ஸோ அந்த கான்செப்டில் தான் நான் இருக்கிறேன். அந்த கான்செப்டில் தான் கஸ்டமருக்கும் மேக்ஸிமம் போட்டுகிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஆனால் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் கண்டிப்பாக இதேமாரி லேட் ஆகலாம். அதையும் இன்டிமேட் பண்ணுறேன், ஏங்க இதனால தான் ப்ராப்ளம், இதனால தான் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. மழை பெஞ்சிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக டிலே ஆகும். ஆஃபீஸுக்கும் உங்களுக்கும் தூரம் அதிகமாகன்ற பட்சத்தில் கண்டிப்பாக டிலே ஆகலாம். ஆர்டர் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக டிலே ஆகலாம். ஓகேங்களா? இப்போது எக்ஸாம்பிளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லாம் ஸோ மழை வெள்ளம் அப்படின்ற அந்த மாதிரி சமயத்தில் கண்டிப்பாக டிலே ஆகும். இன்றைக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா 2 நாள் 3 நாள் கூட கண்டிப்பாக ஆகலாம். ஓகேங்களா? அதேமாதிரி மேக்ஸிமம் உங்கள் ஆர்டரை வந்து க்ளோஸ் பண்ண தான் பார்ப்பாங்க. க்ளோஸ் பண்ணனா நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ஆர்டரை வந்து ஆக்டிவேஷன் பண்ண தான் பார்ப்பாங்க. அது எந்த ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, அந்த கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுத்துறாங்க, அவங்களுக்கு வந்து இன்ஸ்டாலேஷன் முடிச்சிடணும், ஆக்டிவேஷன் முடிச்சிடணும், புக்கிங் போகிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் முடிச்சிடணும், இன்ஸ்டாலேஷன் முடிச்சிடணும், ஆக்டிவேஷன் முடிச்சிடணும் தான் பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா இல்லைன்னா பெனால்ட்டி போடுவாங்க அவங்களுக்கு. அந்த ஒரு காரணத்தினாலையும் முடிச்சிடணும் தான் பார்ப்பாங்க. உங்களை வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. பட் ஒரு சில தவிர்க்க முடியாத காரணத்தினால தான் உங்களுக்கு வந்து இந்த டிலே, இந்த லேட்டு வந்து நடக்குது. ஸோ மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பேன் DTH activation எப்படி நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எதுனா டவுட் இருந்தாலும் சரி தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். DTH new connection தேவைப்பட்டாலும் சரி, DTH service related எதனா டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். ஆல்ரெடி வீடியோ ரொம்ப லென்த்தாக வச்சு thank you.